Hello friends, welcome to Reno T N P S C channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்தில் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் உள்ள அந்த லெசனை பற்றி பார்ப்போம். அதாவது இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் டேர்ம் புக்கில் இயல் மூன்றில் உள்ள இலக்கண பகுதி. இப்போ இதில் வந்து இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்குனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சரி, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பாருங்கள். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இதுதான் அந்த டாபிக். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொழி முதல்ல வர எழுத்து, ஒரு ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இருக்குன்னா அதில் முதல்ல வர எழுத்து, அடுத்து இறுதியில் வர எழுத்து, அடுத்து இடையில் வர எழுத்து, இப்படி இந்த மூணையும் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, மொழி முதல்ல இந்தந்த எழுத்துலாம் மொழி அந்த வார்த்தையோட, அதாவது ஒரு வேர்டோட முதல்ல மட்டும்தான் வரும், இந்த எழுத்துலாம் கடைசியில் மட்டும்தான் வரும், இந்த எழுத்துலாம் நடுசில் மட்டும்தான் வரும், அந்த மாதிரி என்னென்ன எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த டாப்பிக்கை பொறுத்தவரையில் இதில் நிறைய கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு லைன்லேயும் கொஸ்டின் எடுக்கலாம் அழகாக. குரூப் ஃபோருக்கு குரூப் டூக்கு கொஸ்டின் எடுக்கலாம். டீப்பாக படித்தா தான் இதெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் இந்த எந்தெந்த எழுத்து வரிசைகள்லாம் எதில் எதில் வரும்னு பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். வாங்க இப்போ இந்த டாப்பிக்கில் போகலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்ட்டு. மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னா எதெல்லாம் மொழி முதல் எழுத்துக்கள் வரும் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் சொல்லின் முதலில் வரும். உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டுமே முதல் அந்த வேர்டில் முதல்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெய் எழுத்துக்களில் க, ச, த, ந, ப, ம இது வந்து இதில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதல்ல வரும். அதாவது உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் சொல்லின் முதல்ல வரும், அது படிச்சுக்கலாம். அதை அப்படியே அது ஏதாவது ஒரு உயிரெழுத்தை கொடுத்து கேட்டால் கூட நீங்கள் உங்களுக்கு சொல்ல தரணும். அடுத்து மெய் எழுத்தில் க, ச, த, ந, ப, ம இதெல்லாம் வந்து முதல்ல வரும். இதோட உள்ள உயிர்மெய் எழுத்து, அதாவது இது கூட உயிரெழுத்தும் இந்த க கூட சேர்ந்து உயிர்மெய் எழுத்து கிடைக்கும்ல, க ப்ளஸ் அ, க ப்ளஸ் ஆ கா, க ப்ளஸ் இ கி அப்படி கிடைக்கும்ல, அந்த வரிசையில் உள்ள எல்லா உயிர் உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதல்ல வரும்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்து ஞ, ஞ, ஏ, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து எழுத்து வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லில் முதலில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அந்த உயிர்மெய் எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஞ வரிசையில் ஞ என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வருகிறது. ஞல ஞ மட்டும்தான் வரும், அதில் வர உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் சொல்லில் முதல்ல வராது. அதாவது எடுத்துக்காட்டு ஞஞம், இது வந்து பர்டிகுலராக அந்த ஒன்று இருக்குது. இது கூட கொஷினில் கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, ஆனால் இக்காலத்தில் அந்த ஞனம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணலை அப்படிங்க சொல்கிறாங்க. அதாவது அங்கனம் இங்கனம் எங்கனம் அப்படின்னு மட்டும் தான் இப்போ யூஸ் பண்ணுறோம். ஆனால் முந்தி காலத்தில் வந்து முந்தியுள்ள காலத்தில் வந்து ஞனம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த வார்த்தை எப்படி இது பண்ணுது, அங்கனம் இங்கனம் எங்கனம் இந்த வார்த்தையை நம்ம இப்போ கூட யூஸ் பண்ணுறோம்.
அந்த இடத்துல மட்டும்தான் அந்த ஞ வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த இப்போ யூஸ் பண்ணுற வேர்டில் வந்து அந்த ஞ வந்து நடுசில் வருது. ஆனால் அந்த வார்த்தை என்னென்னா ஞனம் அப்படின்ட்டு மொத அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஞ அப்படிங்கிற வ வரிசையில் ஞ மட்டும்தான் உங்களுக்கு சொல்லின் முதல்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்துங்க எடுத்துக்காட்டு பாரு பாருங்க. கே வரிசை எழுத்துக்கள் கடல், காக்கை, கே, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ. அவ்வளோ அந்த வரிசை ஃபுல்லாகவே பன்னெண்டு லெட்டர்ஸுமே உங்களுக்கு வருது பாருங்க. கடல், காக்கை, கிழங்கு, கீட்டு, குருவி, கூந்தல், கெண்டை, கே, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. அப்போ கே வரிசையில் எல்லா எழுத்துக்களும் வர்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அப்போது இதில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா இந்த இந்த கே வரிசை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதெல்லாம் இது எல்லாமே பாருங்கள். இந்த இதில் எல்லாமே க, ச, த, ந, ப, ம இதில் இதே மாதிரி எல்லா வரிசைகளுமே இங்கே க, கா, கி, கி, கு, கு போட்டுக்கலாம். அதே மாதிரி அங்கே ச, சா, சி, சி, த, தா, தி, தி, ந, நா, நீ அப்படி இல்லை ப, பா, பி, ம, மா, மீ அப்படி அந்த வரிசை ஃபுல்லாகவே மொ சொல்லில் முதல்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதான் அந்த க வரிசைக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஞ, ஞ, இந்த இந்த ஞ இந்த ஞ வரிசையில் இந்த ஞ இந்த ஞ ஞ வரிசையில் ஞ, ஞா, நி, ஞோ இந்த நாலு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லின் முதல்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஒன்றுலேயே நீங்கள் படித்தோம். ஞ வரிசையில் எதெல்லாம் சொல்லின் முதல்ல வரும், ஃபஸ்ட்டு சொல்லின் முதல்ல வர எழுத்துக்கள் எதெல்லாம் அப்படின்னு படிச்சுக்கணும் ஒவ்வொரு வரிசையிலையும். சரியா? அப்போ தான் வந்து இதில் ஒரு எப்படியாவது ஒரு கொஷின் இருக்கும். இது இந்த கொஷின் இதில் ஃபுல்லாக படித்தா தான் நீங்கள் அதை ஒரு கொஷின் ஆன்சர் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு மேட்ச் மாதிரி கூட கொடுக்கலாம். அதனால் மேட்ச் பண்ணுற மாதிரி கூட. அதனால் இது நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து ஏ வரிசையில் எதெல்லாம் வருதுன்னு பாருங்கள். சொல்லின் முதல்ல ஏ வரிசையில் ஏ, யா, யு, யு, யோ, யௌ இந்த இவ்வளவுமே முதல்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வே வரிசையில் வே வரிசையில் என்னென்ன லெட்டர்ஸ்ன்னு பாருங்கள். வே, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இவ்வளோ சொல்லின் முதலில் வரும் வர வர லெட்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லின் முதல் வரும். அப்போது இதில் வந்து இப்போ நம்ம வந்து சொல்லின் முதல்ல வர்றது மட்டும், அதாவது எ எதுலான்னு பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு சொல்லின் முதல்ல வரும். இந்த கேச ந கே ச த ந ப ம இதோட இந்த எழுத்தும் இதில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதல்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஞ ஞ ஏ வ அதில் வந்து ஒரு சில எழுத்துக்கள் மட்டும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஞேல ஞ மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஞேல வந்து என்னென்ன லெட்டர்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏ வ இதில் வந்து இந்த குறிப்பிட்ட லெட்டர்ஸ் மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஹெட்டிங் என்னன்னு பாருங்கள். சொல்லில் முதலில் வராத எழுத்துக்கள். இப்போ இவ்வளோ நாள் சொல்லில் முதல்ல வர்ற எழுத்துக்களை பார்த்தோம். இப்போ சொல்லில் முதல்ல வராத எழுத்துக்கள் சொல்லியிருக்காங்க. மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வராது. அதாவது மெய் எழுத்துக்கள் என்னது? புள்ளி வச்ச எழுத்துக்கள். புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்து எல் எதுவுமே சொல்லின் முதல்ல வராது. எப்பவுமே பாருங்கள், ஒரு வே ஒரு வேர்டு தமிழ் வேர்டை பாருங்கள், புள்ளி வச்ச எழுத்து ஃபஸ்ட்டு வருமா? வரவே செய்யாது. நீங்கள் எங்கேயா பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள், வரவே செய்யாது. அந்த அதனால் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதல்ல வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ட இந்த இருக்குது பாருங்க, இந்த ட ட ந ர ட ந ர ல ள ல ர ந அந்த இந்த எட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதல்ல வராதான். இதில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா இந்த வரிசையில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள், சரியா? இந்த வரிசையில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து எதுவுமே முதல்ல வராது. ஆக்சுவலாக மெய்யெழுத்துக்கள்லாம் புள்ளி வச்ச எழுத்துக்கள், அந்த உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தா உயிர்மெய் எழுத்து கிடக்கும். இப்போ இது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் தான். இப்போ நம்ம அந்த ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் தான். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எதுவுமே சொல்லின் முதல்ல வராது. அப்படி வரும் அப்படின்னா அதுக்கு பின்னால் ஒரு விளக்கம் இருக்குது பாருங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னா, ஆயுத எழுத்து கண்டிப்பாக சொல்லின் முதல்ல வராது. சரி, சொல்லின் முதல்ல வராது எல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து ஞ ஞ ஏ வ ஆகிய உயிர்மெய் எழுத்து சொல்லின் வரிசையில் முதலில் வருவதாக குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லில் முதலில் வராது. அதாவது இப்போ வந்து இந்த வரிசையில் நம்ம மேலே பார்த்தோம், சொல்லில் முதல்ல வர்ற எழுத்துன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வரிசையில் இப்போ அந்த சொல்லில் முதல்ல வரும்னு சொல்லியிருக்கோம்ல, அது தவிர மீதி எதுவும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்க, இதில் வந்து இங்கே கொஞ்சம் சில சில வேர்ட்ஸ் இருக்குது பாருங்க, தமிழ் வேர்ட்ஸ் பாருங்க, என்ன இருக்குது பாருங்க. டமாரம், இந்த இதை ஃபுல்லாக பாருங்கள், இந்த வேர்டை ஃபுல்லாக பாருங்கள். டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வருது. இப்போ இதில் வந்து டே வந்து நம்ம வராதுன்னு சொல்லியிருக்கோம் சொல்லின் முதல்ல ரெண்டு லைனுக்கு முன்னாடி பாருங்கள், டே வராதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே டமாரம்னு இருக்குது. அடுத்து ர வராதுன்னு சொல்லியிருக்கோம், டே ந ர ல அப்படி வராதுன்னு சொல்லியிருக்கோமா. அப்போ அடுத்து ரம்பம் ர இருக்குது. அடுத்து லண்டன் ல வராதுன்னு சொன்னால் லண்டன் இருக்குது. ஆயுத எழுத்து சொல்லின் முதல் வராதுன்னு சொன்னாங்க, பிரான்ஸ்ன்னு இருக்குது. அப்புறம் டே வரிசையில் எதுவுமே வராதுன்னு சொன்னால் அப்போ டென்மார்க் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இது வந்து என்னென்னா இது நம்ம தமிழ் சொல்லே கிடையாது, பிற மொழி சொற்கள். இதை வந்து நம்ம தமிழில் மொழிபெயர்த்து எழுதிக்கிறோம், அந்த தமிழை ப்ரொனவுன்சியேட் பண்ணி அதை அப்படி தமிழில் எழுதுகிறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு தமிழ் வேர்டு கிடையாது, தமிழ் எழுத்துக்கள், தமிழ் வார்த்தைகள் கிடையாது, சரியா? அதனால தான் இந்த மாதிரி வேர்ட்ஸு இருக்குது, சரியா? இப்போ அடுத்து அடுத்து என்ன பார்க்கணும் பாருங்க, சொல்லின் இறுதி எழுத்துக்கள். இப்போ சொல்லின் முதல்ல என்ன எழுத்து வரும், இறுதி அந்த என்ன எழுத்து வராது அப்படிங்கிற ரெண்டு ஹெட்டிங்கை பார்த்துருக்கோம். அடுத்த ஹெட்டிங் வந்து சொல்லின் இறுதி எழுத்துக்கள், சொல்லின் இறுதியில் என்ன எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னெல்லாம்னா உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழு மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அதாவது உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்ய எழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும் தான் சொல்லின் இறுதியில் வரும். அதாவது உயிர் எழுத்துக்கள் வந்து கண்டிப்பாக சொல்லின் இறுதியில் வராது. அடுத்து இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, ஈ, இர், இல், யு, இல், இல், இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்றும் மொழியின் இறுதியில் வரும். அதாவது அதுக்கு வந்து அந்த சில இதுக்கு மட்டும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இஞ்சி, இஞ்சிக்கு வந்து உறிஞ்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அடுத்து இந்துக்கு வந்து வெறிந்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இவ்வுக்கு அவ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த மாதிரி இது இந்த இந்த வேர்ட்ஸ்லாம் இப்போ பழக்கத்துல இல்லை, அதனால் உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த இது வந்து ஒரு தமிழ் வார்த்தை, இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த இந்து, இன்னு, இன் இதெல்லாம் இந்த த கடைசியில் அந்த வார் தமிழ் வார்த்தையோட தமிழ் வார்த்தையோட தமிழ் கடைசியில் தமிழ் எழுத்துக்கள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இறுதி மொழி இறுதியில் வர்ற எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. மெய் எழுத்துக்கள் வந்து கண்டிப்பாக உயிர் எழுத்துக்கள் கண்டிப்பாக மொழி இறுதியில் வராது. அதாவது மொழின்னா எனது தமிழ் வார்த்தை, சரியா? தமிழ் அந்த வேர்டு. இப் அடுத்து இந்த இந்த இன்னுலேருந்து இந்த இன் வரைக்கும் தமிழ் கடைசியில் வந்து அந்த தமிழ் வார்த்தையில் கடைசியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டே ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பாயிண்டையும் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும், எது வரும்னு சொல்லிடணும். அடுத்து மொழியில் இறுதி வராத எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. சொல்லின் இறுதியில் உயிர் எழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. உயிர் எழுத்துக்கள் எப்போவுமே வராது அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அடுத்து உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் இருந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அதுவும் முதல்ல சொல்லியாச்சு. அடுத்து அளபடை எழுத்துக்கள் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்கள் அதாவது அதாவது அந்த செய்யுளெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடை, செய்யுளிசை அளபடை அப்படின்லாம் இருக்கும். அந்த அளபடையில் மட்டும்தான் அது வந்து எதுக்காகனா அந்த செய்யுளோட ஓசை நயத்துக்காகவும் அதை அழகுற வாசிக்கிறதுக்கும் தான் அந்த மாதிரி அளபடையில் அப்போ வந்து உள்ள கவிஞர்கள் புலவர்கள் எழுதியிருப்பாங்க. அந்த அளபடையில் மட்டும் உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி சொல்லின் இறுதியில் வந்து உயிர் எழுத்துக்கள் வர்றதுக்கு ரூல்ஸே இல்லை. சரி, அடுத்து வந்து ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலிலும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க, இறுதியிலும் வராது சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்லுல நடுசுல மட்டும்தான், இடையில மட்டும்தான் கண்டிப்பாக ஆயுத எழுத்து வரும். அது வந்து ஆயுத எழுத்துக்கு தனியாக படிச்சுக்கோங்க. சொல்லின் முதல்ல ஆயுத எழுத்து வராது, சொல்லின் கடைசிலையும் ஆயுத எழுத்து வராது, சொல்லின் நடுவில் அதாவது இடையில மட்டும்தான் ஆயுத எழுத்து வரும். அடுத்து எந்த இந்த இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகிய இமே ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. இந்த இந்த எழுத்துக்களும் சொல்லில் இறுதியில் வராது. அடுத்து ஞ, இந்த எழுத்தும் சொல்லில் இறுதியில் வராது. இந்த ஞ வரிசையில் இந்த ஞ மட்டும்தான் சொல்லின் முதல்ல வரும், வேறு எதுவுமே வராது. ஆனால் இது வந்து கண்டிப்பாக சொல்லின் இறுதியில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே இதே மாதிரி நம்ம தமிழ் எழுத்து வராத Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March இதெல்லாம் பிறமொழி சொற்கள். இது வந்து இதில் வந்து நம்ம வந்து இந்த ரூல்ஸ் அப்ளை பண்ணி பார்க்கக்கூடாது, வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. பிறமொழி சொற்கள் வேறு, நம்ம தமிழ் எழுத்துக்களை பற்றி பியூராக பார்த்துட்ருக்கோம். அந்த தமிழ் வார்த்தைகளில் வந்து சொல்லில் வந்து எது வரும் வராது. அடுத்தல எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர் எழுத்துக்களும் மொழி மொழியின் இறுதியில் வராது, வருவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ ஈக் ப்ளஸ் அ, ஈக் ப்ளஸ் ஏ கே, அந்த மாதிரி அந்த கே. அப்புறம் இன் ப்ளஸ் ஏ ஏ நே. அதான் இந்த அந்த மெய்யெழுத்துக்கள் வந்து ஏ என்கிற உயிரெழுத்தோட சேர்ந்து வரும்ல அந்த உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது கேலேருந்து நே முறை எந்த ஒரு இதுவுமே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மொழி எழுத்துக்கள் இறுதியில் வருவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நோ என்னும் ஓரெழு எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். அப்போது நோ என்ற அந்த ஓரெழுத்து ஒரு மொழி கண்டிப்பாக படிச்சுக்கணும். கண்டிப்பாக அதில் ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏற்கனவே நம்ம ஷார்ட்டில் வந்து நிறைய போட்டிருக்கோம் ஓரெழுத்து ஒரு மொழி, அதுதான் நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, நிறைய வியூஸ் அதுதான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த ஓரெழுத்து ஒரு மொழியை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் நிறைய பேருக்கு. எனக்கும் அதே இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஏன்னா நிறைய வார்த்தைகளை வந்து அதில் பார்க்கும்போது தான் அந்த ஐயோ இந்த லெட்டருக்கு இந்த ஒரு அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு இரு தெரிஞ்சுக்கிட்டோம். நோ அப்படிங்கிறது என்னென்னா துன்பம் அப்படிங்கிற வார்த்தையை குறிக்குது நோ அப்படிங்கிற ஒரு எழுத்து. இது வந்து இது இலக்கணத்துக்கும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் எடுத்துக்கலாம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ சொல்லின் சொல்லின் இறுதியில் இறுதியும் வரும் எழுத்து, அடுத்து இறுதியில் வராத எழுத்துக்கள் பார்த்தோம். அடுத்து இப்போ சொல்லின் இடையில் வரும் எழுத்து, அடுத்து இடையில் வர எழுத்துக்கு போயிட்டோம். இப்போ இடையில வந்து சொல்லின் இடையில் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே சொல்லின் இடையில வரும். அடுத்தல உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அப்போ சொல்லின் இடையில் மட்டுமே வர்றது எதுன்னா ஆயுத எழுத்து தான். இதில் உள்ள நல்ல கொஸ்டின், இது படிச்சுக்கோங்க. ஆயுத எழுத்து வந்து சொல்லின் முதல்ல வராது, கடைசியில் வராது, சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஆயுத எழுத்து அதாவது சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது அப்படின்னா அது ஆயுத எழுத்து தான், அதாவது அக்கு. அடுத்து இதில் வந்து அடுத்து ஒரு நோட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடை அதான் என்ன சொன்னோம்ல, இன்னிசை அளபடை, அதாவது வலுவும் தொழா அப்படிலாம் அந்த அது வந்து இலக்கண குறிப்பில் வரும். நான் உங்களுக்கு பின்னாடி வரும்போது சொல்லித்தரேன் அதை. அந்த மாதிரி அளபெடு அளபெடுத்து வருது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அளபடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் இடையில வரும். அடுத்து அளபடை, அதான் அட அளபடை பற்றி உயிரெழுத்து அறிந்து கொள்வீர்கள்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்து எந்த கிளாஸில் வருதோ அப்போ கிராமர் பார்க்கும்போது அந்த அளபடை பற்றி பார்க்கலாம். அதாவது உயிரெழுத்துக்கள் நடுசில் வந்துச்சுன்னா அது வந்து அளபடை, அளபடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் நடுசில் வரும். மற்றபடி உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில வராது. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்னு மேலேருந்து ஒரு ரிவைஸ் ஒரு ரிவைஸ் பண்ணிடலாம். ஒரு கிளான்ஸ் அப்படி பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இது எப்படி படிக்கலான்னு ஒரு ஐடியா வந்துடும். இவ்வளோ நேரம் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், டீச் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் இனிமேல் இப்போ எப்படி படிச்சுக்கலாம் ஷார்ட்டாக அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சொல்லின் முதல் எழுத்துக்கள் அப்படின்னா இப்போ வந்து இந்த உயிரெழுத்துக்கள் பண்ணும் சொல்லின் முதல் வரும். இப்போ இந்த வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதல் வரும். இப்படி சொல்லின் முதல்ல வர எழுத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. கே வரிசை எக்ஸாம்பிளுக்கு சொல்லி தந்திருக்காங்க. கே வரிசையில் எல்லாமே சொல்லின் முதல்ல வருமா இந்த மாதிரி. அப்புறம் ஞ ஞ ஞேல ஞ மட்டும்தான் சொல்லின் முதல்ல வரும். அது ஏன் அப்படின்னா ஞனம் அப்படின்ட்டு இந்த ஒரு வார்த்தை தான் இருக்குது. சொல்லின் முதல்ல இந்த ஒரு வார்த்தை தான் அது வருது. அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம உடனே அங்கனம் இங்கனம் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம், அதோட அர்த்தம் இதுதான். இந்த ஞம் ஞம் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் ஞ வரிசையில். அடுத்து இந்த மாதிரி ஞ ஞ ய வ வரிசையில் என்னென்ன லெட்டர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து மொழிக்கு இப்போ மொழிக்கு முதல்ல சொல்லின் முதல்ல வராத எழுத்து என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் வந்து கண்டிப்பாக சொல்லின் முதல்ல வ வராத வராத எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புள்ளி வச்ச எழுத்துலாம் மெய் எழுத்து. அடுத்து டேலேருந்து ந வரைக்கும் இது வரைக்கும் சொல்லின் முதல்ல வராது. ஆயுத எழுத்து கண்டிப்பாக வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்து சொ மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி மொழி இறுதி எழுத்துக்கள்லாம் இரு ஒரு வார்த்தையோட ஒரு சொல்லோட இறுதியில் இந்த மாதிரி எழுத்து தான் இருக்கும்னு சொல்கிற மாதிரி என்னெல்லாம் இருக்குன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் பன்னெண்டு மெய்யிலேருந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வரிசையை பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே மொழி இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொழி இறுதியில் வர்றதுக்கு மூணு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இதை ப படித்து வச்சுக்கோங்க. ஒருவேளை இதில் ஏதாவது கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து மொழி இறுதியில் இறுதியாகாத எழுத்துக்கள் அப்படின்னா இறுதியில் வராத எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லைன்னு சொல்லியிருக்கு. அதாவது உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய்யாக வரும், ஆனால் உயிரெழுத்துக்கள் தனி வராது, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம், அப்படியே வாங்க. சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. சொல்லின் இடையில வந்து வர எழுத்துக்களை முக்கியமான என்னென்னா சொல்லின் ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும் வரும். இதில் ஒரு நல்ல கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ இலக்கணம் வந்து நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் நாங்கள் பேசிக்கலாக ஆரம்பிச்சிருக்கோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பேசிக்கலாகவே கிடைக்கும். இங்கே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பின்னாடிவே, அதாவது இப்போ என்ன ஃபஸ்ட்டு முதல் எழுத்தில் சார்பெழுத்து படித்தோம். சார்பெழுத்து பத்து வகையை படிச்சிருக்கோம். அந்த பத்து வகையில் உயிர்மெய் ஆயுதம் அதை பற்றி போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். இன்னும் அடுத்த ஒரு உயிரிழப்பிழை ஒற்றளவிடை அப்படியெல்லாம் இரு வரும். இது அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம வந்து கிளாஸ் வைஸாகவே படிச்சுக்குவோம். அந்த இலக்கணத்தை சிக்ஸ்த்துனா சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு முடிப்போம். இப்போ சிக்ஸ்த்து வந்து இந்த இலக்கண கிளாஸோட உங்களுக்கு சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டாக முடிஞ்சுது. அப்போ ஃப இந்த வீடியோ முடிஞ்சு பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் இலக்கணத்தை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மூணே மூணு இயல் தான், ஒரு டேமுக்கு மூணு இயல் தான் இருக்குது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில். இந்த மூணு இயலில் உள்ள ஒவ்வொரு இலக்கணமும் போட்டாச்சு. அப்போ இதை படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து செகண்ட் டேர்ம் போடுவோம். இலக்கணத்தை வந்து எதுக்கு ஒரு ஷார்ட்ஸாக கொடுக்காம இப்படி ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்து டீச் பண்ணுறேன் அப்படின்னா, இலக்கணத்தில் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் அதை அப்ளை பண்ணணும். மேக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு வேளை அந்த கேட்குற கொஷினை நீங்கள் வந்து டைரக்ட் கொஷினாக இருக்காது, கேட்குற கொஷினை ஆன்சர் பண்ணுறதுக்கு இதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லித்தரேன். நான் சொல்லித்தர வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மைண்டில் அப்படியே புரிஞ்சு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அங்கே கேட்குற கொஷினை நீங்கள் யோசித்து எழுதுகிற மாதிரி வரும். அப்புறம் ஷார்ட்ஸ்லாம் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஷார்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் அப்படியே படித்தா கூட போதும். நம்ம ஷார்ட்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இந்த ஷார்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கு, இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, இது வந்து புக்கை புரட்டி புக்கு புரட்டி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது என்கிட்ட புக்கும் இல்லை, ம் புக்கு இல்லைன்னா இதை பார்த்தே படிச்சிடலாம், நீங்கள் எல்லாமே போட்டிங்க, நான் ஒ எதுவுமே ஒமிட் பண்ணாமல் போட்டிருக்கோம் நாங்கள். அதனால் அவங்க சொன்ன ரிசல்ட்டும் நல்லா தான் இருந்தது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் அதேமாரி ஷார்ட்ஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சிருங்க. ஷார்ட்ஸில் வந்து சென்டென்ஸ் மேக் பண்ணி கொடுக்க முடியாததை வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஏன்னா இதெல்லாம் இலக்கணத்துலலாம் கொஷின் எடுத்து எடுத்து அதில் போட்டால் உங்களுக்கு இலக்கணம் புரியாது. கொஷின் அந்த கொஷின் அந்த ஆன்சர் படிச்சிருவீங்க. ஆனால் அந்த இலக்கணம் புரிஞ்சால் தானே எக்ஸாமில் கேட்குறக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதனால தான் நாங்கள் இலக்கணமோ சில டேப்லர் காலம்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் புரியும். அதனால் அதெல்லாம் அந்த வீடியோவில் இப்போ போட்டுட்ருக்கோம். நல்லா படிங்க. தமிழ் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிக்கிங்க. இப்போ தான் குரூப் ஃபோரோ குரூப் டூவோ ஃபஸ்ட்டு எழுதுறதுக்கு நாங்கள் படிக்க வரோம், இல்லைன்னா ஏற்கனவே படிச்சிருக்கோம் அப்படின்னாலும் சரி தான், உங்களோட புக்கு இருந்தாலும் சரி தான், இல்லாட்டியும் சரி தான். புக்கு இருக்கிறவங்க இதை பார்த்து புரிஞ்சுட்டு உங்கள் புக்கை பார்த்து கூட படிங்க. புக்கு இல்லாதவங்க இதையே வச்சு கூட படிங்க. புக்கெல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை, இதை வச்சு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தமிழை கம்ப்ளீட் பண்ணுறா பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் முதல்ல தமிழை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அதை ஒரு லைட்டாக ஒரு ரிவைஸ் பண்ணிக்கலாம். சைட் பை சைடாக மேக்ஸ் வீடியோ போடுவோம், மேக்ஸையும் பார்த்துட்டே வாங்க. அடுத்து வந்து தமிழ் கம்ப்ளீட் பண்ணி தான் சோஷியல் போகலாம். சோஷியல், ஹிஸ்ட்ரி, ஜாகிரபிலாம் அதுலேயும் படிக்க வேண்டிய இருக்குது நிறையா. ஆனால் இதை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதில் போய் படிக்கிறதுக்கு போய் உட்காருங்க. இதை கம்ப்ளீட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த நூறு கொஷினை வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். தமிழில் நூறு கோட்டி கொஷின் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து பாஸ் பண்ணலாம். குரூப் ஃபோர்லாம் ரொம்ப ஈஸிங்க. குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணாலும் ரொம்ப ஈஸி. வேணால் நீங்கள் வந்து குரூப் டூலன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். மற்றபடி குரூப் ஃபோர்லாம் நீங்கள் இப்போவே படிச்சிங்கன்னா ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இப்படி படித்தா போதும். லாஸ்ட்டில் போய் இப்போ ஜூலையில் எக்ஸாம்னா மேலேயோ ஜூன்லேயோ படிச்சிங்கன்னா இரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் படித்தா தான் அதை அடிக்க முடியும் அந்த எக்ஸாமை. இப்போவே படிச்சிங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணலாம். அப்புறம் கடைசியில் போய் படிச்சிங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா ஒர்க்கும் இருக்கும். நான் ஒரு வேளை இதில் வந்து வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க இருக்கலாம், இல்லைன்னா காலேஜ் போயிட்டு படிக்கிற பிள்ளைங்களா இருக்கலாம், ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்க எவ்வளோ பேரும் இருப்பாங்க. இல்லைன்னா ஃபேமிலி, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், பிள்ளைங்கள வச்சுட்டும் படிக்கிறவங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ண படிக்கிறவங்க இருக்கலாம். அப்போ வந்து நீங்கள் இப்போவே படித்தா வந்து உங்களுக்கு ஈஸியாக ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணிடலாம். கடைசியில் போய் நீங்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப அது கஷ்டமாக இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். என்னோடய ஒர்க்கெலாம் எப்போவுமே ஸ்மார்ட் ஒர்க் தான். எவ்வளோ ஈஸியாக படிக்கணுமோ அவ்வளோ ஈஸியாக அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு படிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதை விட்டுட்டு அப்படியே கடைசியில் போய் முட்டி முட்டி படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நல்லா படிங்க. உங்களுக்கு என்ன இதில் புரியலை அப்படின்னாலும் கமெண்ட் பா கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். மற்றபடி வேறு இந்த தமிழ் கிராமரை பொறுத்தவரை, தமிழ் இலக்கணத்தை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இப்படி கண்டினியூஸாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு புரியும், எதுக்குனாலும் ஆன்சர் பண்ணலாம். ஸோ நல்லா படிங்க. Thank you friends.